எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, கும்பராசிக்காரர்களோட குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாங்க. அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. பொறுமையும் நிதானமும் மிக்கவங்களாக ரொம்பவும் திறமைசாலியாக கொண்டவங்க தான் இந்த கும்பராசிக்கார அன்பர்கள். தங்களோட வார்த்தை மற்றும் செயலில் உறுதியாக இருப்பாங்க. கும்பராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே திருமணம் செய்யும் போது கருத்தில் கொள்ள வேண்டியவர் தங்களோட ராசிக்கு ஏழாவது ராசியான சிம்ம ராசிக்காரர்களை மணப்பது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அடுத்தபடியாக பூர்வ புண்ணியஸ்தானமான மிதுன ராசிக்காரர்களை மணப்பதும் ரொம்ப ஒரு சிறந்ததாக சொல்லப்படுது. கும்பம் என்பது ஒரு முழுமையான குடம் அல்லது ஜாடின்னு சொல்லப்படுது. இதை கலசம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்து மத புராணங்களில் இது கருப்பை என்னும் அர்த்தத்துடன் குறிப்பிடப்படுகிறது. இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஒரு புத்திசாலியங்கன்னு சொல்லலாங்க. ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளதே கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்று தெரியும். அந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்த நீங்கள் உங்களோட மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. தொடர்ந்து 10 நிமிஷம் பேசிய பிறகுதான் உங்களோட மனதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அறிய முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலுமே சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்களோட திறமைகளை வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்கள் அந்தஸ்தும் உயரும். 5ஆம் இடத்துக்கு உரிய புதனே உங்களோட 8ஆம் இடமான கன்னிக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் காலம் நிலைக்கப்படணும்னு சொல்லப்படுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுயநலத்திலும் பொது நலனை முக்கியமாக கருதும் இந்த ராசிக்காரன்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நண்பர்களால் நன்மை அடையக்கூடிய வாரமாகத்தான் அமைய போகுது. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே சிக்கல்கள் சுலபமாக சரி செஞ்சிருவீங்க. வேளாண் தொழில் துறையினர், தானியம், எண்ணெய் வியாபாரிகள் தங்களுடைய தொழில் விரிவாக்க முயற்சிகளை சிறிது காலம் ஒத்தி வைக்க வேணும். தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பொறுத்த வரைக்குமே தங்களுடைய பணிகளில் வழக்கத்தை விட கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. ரியல் எஸ்டேட் துறையினரை பொறுத்த வரைக்குமே புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எரிவாயு நிறுவன பகுதிகளில் லாபமும் அடையக்கூடாது. பள்ளி கல்லூரி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே பழைய மனஸ்தாபங்களை மனதில் கொள்ளாமல் நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். தலை சுற்றல், மயக்கம் ஏற்பட்டால் தக்க மருத்துவ சிகிச்சை, இரத்த பரிசோதனை செய்து கொள்ள வேணும். மன அமைதி முக்கியம். சிவன் திருக்கோவில் கருவறை தீபத்திற்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் மற்றும் ஊதுபத்தி வாங்கி தருவது நல்ல ஒரு பயன்களை தரும்.
தன்னம்பிக்கையோடு எதையுமே விட்டு கொடுக்காம ஜெயித்து காட்டும் இந்த ராசிக்காரர்னு சொல்லப்படுது. இது முன்னேற்றமான வாரமாகத்தான் அமைய போகுது. குடும்ப பொருளாதார நிலை திருப்திகரமாகவே இருக்கும். நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நீங்கள் சுற்றுலா சென்று வர சூழ்நிலைகள் அமையும். மளிகை கடை, விவசாய பொருட்கள் ஆகிய தொழில் துறையினருக்கு இது நல்ல ஒரு காலகட்டமாகத்தான் அமைய போகிறது. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், ஆடை ஆபரண வியாபாரங்களுக்கு வர்த்தகமும் அதிகரிக்கும். அரசு மற்றும் தனியார் துறை உத்தியோகஸ்தர்கள் பணி உயர்வும் கிடைக்கக்கூடும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டு துறையினருக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஒரு லாபகரமாக தான் இருக்கும். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எரிவாயு நிறுவனம், பால் பொருள் தயாரிப்பு நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். பள்ளி கல்லூரி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே ஆசிரியர்கள் வழிகாட்டுதல் மூலம் உயர்கல்விக்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. உறவினர்கள் பேச்சுவார்த்தைகளில் மன உளைச்சல், பல இடங்களுக்கும் அலைவது போன்றவற்றால் உடல் மனச்சோர்வு ஏற்பட்டு விலகும். கடவுளை வழிபடும் பொழுது உங்களுக்கு தெரிந்த ஏதேனும் ஒரு சோஸ்திரத்தை வாய்விட்டு உபசரித்து மற்றும் குலதெய்வ அல்லது இஷ்ட தெய்வமான மந்திரத்தை தினசரியும் உச்சரிக்கிறதுனால பல நன்மைகளை அள்ளித்தருன்னு சொல்லப்படுது. கும்பராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே அருணாச்சலரேசனை வணங்குவது சங்கடங்கள் அனைத்துமே விலங்குன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவிட்டம் 3, 4 நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு ராசியில் சனி 5ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால உங்களோட கவனம் தடுமாறும். வியாபாரத்திற்காக எடுக்கும் முயற்சி இழுபறியாக கூடுன்னு சொல்லப்படுது. பூர்வீக சொத்து விவகாரங்களில் பிரச்சனையும் வரலாம். அப்படிங்கிறதுனால நிதானமாக நீங்கள் செயல்படுவது ரொம்ப நல்லது. சதயம் கவனமாக செயல்பட வேண்டுவதால் நல்லது உண்டாகுன்னு சொல்லப்படுது. 4ஆம் இட குருவின் பார்வைகள் 8, 10, 12ஆம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால உடல்நிலை சீராகும். தேவையற்ற பயமும் போகும். செய்து வரும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையும். புதிய பொருட்கள் வாங்குவீங்க. பூரட்டாதி 1, 2, 3 நிதானமாக செயல்படுறதுனால உங்களோட வேலைகள் அனைத்துமே நடக்கும். செல்வாக்கும் உயரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் அமையும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்றதுனால குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியுன்னு சொல்லப்படுது. கும்பராசி அன்பர்களே, இந்த உங்களோட ராசியிலிருந்து 8வது வீட்டில் கேது இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களோட உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேணும். இதன் காரணமாக நீங்கள் முன்பை விட நன்றாக சாப்பிடுவது ரொம்ப நல்லது. எனவே உங்களோட வாழ்க்கை முறையை நன்றாக பராமரித்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாம்னு சொல்லப்படுது. உங்களோட ராசியிலிருந்து 4வது வீட்டில் குரு இருக்கிறதுனால இந்த வாரம் எந்த வகையான சிறிய ரியல் எஸ்டேட் மற்றும் நிதி பரிவர்த்தனைகளுக்கும் மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. இருப்பினும் கூட இப்போதே பெரிய முதலீடுகளை செய்வதை தவிர்க்க வேணும். அவ்வாறு செய்ய உதவியை பெற்ற பின்னரே உங்களோட பணத்தை எந்த ஒரு பெரிய முதலீட்டிலும் முதலீடு செய்ய அறிவுறுத்தப்படுகிறீங்கன்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் அல்லது குடும்ப உறுப்பினர் ஒருவர் உங்களிடம் மிகவும் விசித்திரமாக நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகத்தான் அமைய போகுது. இதன் காரணமாக நீங்கள் சங்கடமாக உணருவது மட்டுமல்லாமல் அவற்றை புரிந்து கொள்வதில் உங்களோட நேரத்தையும் சக்தியும் வீணாக்க நேரிடும். வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வணிகம் செய்கிறவங்க சில சட்ட சிக்கல்கள் காரணமாக தங்களோட வாழ்க்கையில் முன்னேறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரும். எனவே உங்களோட ஆவணங்களை ஆரம்பத்திலிருந்தே தயாராக வைத்திருக்கோங்க. மூலம் பல வழிகளில் இதிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். நீங்கள் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருந்தால் இந்த வாரத்தில் உங்களோட காத்திருப்பு முடிவடையக்கூடும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சில நல்ல செய்திகளை கொண்டு வரும் வாரமாகத்தான் அமையுது. குறிப்பாக படிப்புக்காக குடும்பங்களை விட்டு விலகி இருக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் பெற்றோரிடமிருந்து ஊக்கத்தை பெற அவங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். பரிகாரமாக சனிக்கிழமை ஏழைகளுக்கு உணவு தானமாக செய்யறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொதுவாகவே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். சில விஷயத்தில் சிறு தடைகளை தவிர்க்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற முடியும். இந்த மாதத்தோட முதல் பகுதியில் சூரியன் மூன்றாவது வீட்டில் பயிற்சிப்பது உங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. எனவே மாதத்தின் இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்குமே சூரியனோட பலன்கள் பலவீனமாக இருக்கலாம். ஆறாவது வீட்டில் செவ்வாய் பயிற்சிக்கிறதுனால சராசரியை விட உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். அதிக அளவில் சாதகமான பலன்களை சொல்லலாம். புதனோட பெயர்ச்சி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொடர்புடைய பலன்களை தரும். மாதத்தோட முதல் பாதியில் குருவின் பெயர்ச்சி இரண்டாவது பாதியில் சராசரி மற்றும் மிகவும் சாதகமான முடிவுகளை தரும். சுக்கிரனோட பெயர்ச்சி பொதுவாக சாதகமான பலன்களை தரும். சனியின் பெயர்ச்சி அனுகூலத்தை அளிக்க முடியாமல் போகலாம். அதே நேரத்தில் ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியிலிருந்து ஒருவர் சாதகத்தை எதிர்பார்க்க கூடாது. அதாவது சனி, ராகு மற்றும் கேது தீவிர பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க முயற்சி செய்கின்றன. எனவே நீங்கள் சில சிரமங்கள் அல்லது இடையூறுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் சாதகமான முடிவுகளை பெற முடியும். உங்களோட தொழில் ஸ்தானத்தில் அதிபதி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஆறாம் வீட்டில் இருந்தாலும் பலவீனமாக நிலையில் இருக்கிறாரு. ஆறாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது பொதுவாக சாதகமான பலன்களை குறிக்குதுன்னு சொல்லப்படுது.
இந்த ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே நிதி விஷயங்களில் பெரும்பாலும் சாதகமான முடிவுகளை பெற முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கலவையான அல்லது சராசரியான முடிவுகளை தரும். நீங்கள் கவனக்குறைவை காட்டாமல் ஆரோக்கியத்தில் அக்கறையுடன் இருந்தால் முடிவுகள் சராசரியை விட சிறப்பாகவே இருக்கும். பரிகாரமாக ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மருந்து வாங்கி நீங்கள் கொடுக்கறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஒரு சிறப்பாகவே அமையும்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.